நான் ராமநாதன், கீதாவோட தாய் மாமன்.
கீதா உள்ளதா இருக்கா, வாங்க.
யாரது? நீதான் கீதாவோட மாமாவா?
ஆமா, நீங்க?
நீ அனுப்பி வச்சிருக்கியே ஒரு தரித்திரம், அதனோட அத்தைன்னு அவ என்ன சொல்லிட்டு இருக்கா.
அத்தை,
ஏயா, நீ ஏமாத்துறதுக்கு என் பையன் தான் கிடைச்சானா?
அத்தை,
வாய மூடுடி. அத்தை என் அத்தை. என் பையனுக்கு எவ்வளவு பெரிய இடத்துல கல்யாணம் பண்ணணும்னு கற்பனை பண்ணி வச்சிருந்தேன். வந்து சேர்ந்தீங்களே. உன் வீட்டு பொண்ணு அனுப்பி வச்சதுதான் அனுப்பி வச்சியே, ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் பிச்சை காசு கொடுத்து அனுப்பி வச்சிருக்க கூடாது? தங்கச்சியோட மாமா காஃபி கொண்டு வந்திருக்கியா? பீட தரித்திரத்துக்கு காஃபி கொண்டு வந்திருக்கு. காஃபி போடி உள்ள. பெருசா வந்துட்டா. ஆமா, இங்கே டேரா போடலான்னு வந்திருக்கியா? குடும்பமே ஓசில பொழைக்கிற குடும்பம் போல இருக்கு.
நான் இங்க தங்கறதுக்காக வரலீங்க. சீட்டு போட்டு சேர்த்த பணத்துல கீதாவுக்கு ஒரு மோதிரம் வாங்கிட்டு வந்திருக்கேன். அதை கொடுத்துட்டு போயிடுறேன்.
எங்க குடு. இது என்ன மோதிரமா மூக்குத்தியா? நான் கூட என்னமோ ரெண்டு மூணு பவுன் தேரும்னு நினைச்சேன். பத்து குண்டு மணி கூட தேராது. பொறுக்கிட்டு போய் பெருமாள் கோயில் உண்டியில போடு. போ.
மாமா போயிடுங்க மாமா, இங்க நிக்காதீங்க. ஜென்மத்துக்கு இந்த வீட்டு வாசப்படி மிதிக்காதீங்க. நான் செத்தாலே இந்த பக்கம் வராதீங்க மாமா, போயிடுங்க.
என்ன சகல பார்க்கல நின்னு என்ன தனியா புலம்பிட்டு இருக்கீங்க? இங்க பாருங்க சகல.
புலம்புல மாப்பிள, எந்த நாடகம் போட்டாலும் ஜனங்க வர மாட்டேங்கிறாங்க. அதான் ஜனங்களை எப்படி கவல் பண்ணலாம்னு யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
நான் வேணா ஒரு ஐடியா சொல்லட்டுமா?
வீட்டுல பெழுத்து தொந்தரவு தாங்க முடியாம தான் நான் இங்க வந்தேன். நீ இங்க வந்துட்டியா? ஏய், நடிப்பை பத்தி உனக்கு என்ன தெரியும்?
யாருகிட்ட கேக்குற நடிப்பை பத்தி? இப்ப இருக்கிற எல்லா நடிகர்கள் மாதிரி நான் நடிச்சு காட்டட்டுமா?
ரெண்டுல ஒண்ணு பாத்துரும்டா. ஒரு போலீஸ் ஆபீஸ்ல ஒரு கொலைகாரனை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு வீட்டுக்கு போலாரு. அங்க போய் நான் போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து வந்திருக்கிறேன், உங்ககிட்ட சில கேள்விகளை கேட்கணும், நான் கேட்கிற கேள்விக்கு நீங்க பதில் சரியா சொல்லலைன்னா உங்களை கைது செய்ய வேண்டியிருக்குங்க ஆளு. இத நீ நடி, நானும் நடிக்கிறேன்டா.
One minute.
நான் போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து வந்திருக்கேன். உங்ககிட்ட சில கேள்விகளை நான் கேட்கணும். நான் கேட்கறதுக்கு நீங்க சரியான பதில சொல்லணும். அப்படி நீங்க சொல்லலன்னா நான் உங்களை கைது பண்ண வேண்டியிருக்கும்.
நானும் போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல தான் வந்திருக்கிறேன். உங்ககிட்ட சில கேள்விகள் கேட்கணும். நான் கேட்கிற கேள்விக்கு நீங்க சரியான பதிலை சொல்லனா உங்களை அரெஸ்ட் பண்ணிடுவேன். என்னம்மா சாந்தி, கண்ணனுக்கு உடம்பு சளி இல்லையா? ஒண்ணு கவலைப்படாத, எல்லாம் சளியாயிடும். என்னப்பா சொல்லம்மா?
கையெடு.
என்ன கோச்சிக்கல? உனக்கு ஆளுதல் சொல்லான்ட்டு தான் கைய பிடிச்ச.
மரியாதை கையெடு.
கைய எடுக்கலைன்னா என்ன செய்வ? எழிச்சிருவியா? எங்க எலி பாப்போம். ஏக்கா
அத்தை, உங்க தம்பி என்கிட்ட தப்பா நடந்துக்கிறாரு.
அடி பாவி, இவ தாக்கா என்கிட்ட தப்பா நடக்க பார்த்தா நீ வந்த உடனே பேட்டை திருப்பிட்டா. உன் தம்பி தப்பா நடப்பானக்கா?
உன்னை பத்தி எனக்கு தெரியாதா ராஜா? புருஷனுக்கு அந்தஸ்து இல்லனா பொண்டாட்டி கெட்டு போறதுல ஒண்ணும் ஆச்சரியம் இல்ல. நீ வா ராஜா போலாம்.
இனிமேலாவது ஒழுங்கா நடந்துக்க.
அம்மா, அம்மா.
அக்கா, நீங்க அழறதுனால உங்க மேல சுமத்தின பாவக்கரை கரைஞ்சு போயிடாது. செய்யாத தப்பு சொல்றப்போ நமக்கு கோவம் தான் வரணும். தைரியமா இருக்க.
இந்தா சீக்கிரமா நறுக்கி சமையல் ரெடி பண்ணு. நானு ரேகா லதாலாம் சினிமா போனோம். ஒரு மணிக்குள்ள எல்லாம் ரெடி ஆகணும்.
சரி. என்ன சினிமா கத்த போறீங்க?
மாமியார மருமகளா?
அத்த, மாமியாரா மருமகளான்னு இந்த வீட்லயே தெரிஞ்சுக்கலாமே. அதுக்கு எதுக்கு காசு கொடுத்து தியேட்டருக்கு போய் பாக்குறீங்க? காசு வேஸ்ட் பண்ணாதீங்க அத்த.
உனக்கெல்லாம் விளக்க சொல்லணும்னு அவசியம் எனக்கு இல்ல. வாய மூடிட்டு சமையல் வேலையை பாரு. மாமியார் மிதிச்ச மருமகள் ஆயிடாத. ஏ மூதேவி, சீக்கிரம் வேலையாகட்டும்.
அக்கா, அந்த காய்கறி எல்லாம் இப்படி கொடுங்க. ஏங்க கொடுங்கண்ணா. அத்த, இந்த காய்கறி எல்லாம் நீங்களே நறுக்குங்க.
இதெல்லாம் நான் சாந்திக்கிட்டு தானே கொடுத்துட்டு வந்தேன். எதுக்கு என்ன நறுக்க சொல்ற?
இல்ல அத்த, நாள் முழுக்க நீங்க வாய்க்கு மட்டும்தான் வேலை தரீங்க, உடம்புக்கு வேலை தர்றதே இல்ல. அதனால இதெல்லாம் கொஞ்சம் நறுக்கி வேலை செஞ்சா உடம்புல இருக்கிற கொழுப்பு சர்க்கரை இதெல்லாம் கொஞ்சம் கரைஞ்சு என்ன மாதிரி ஒல்லியா ஓரளவுக்கு அழகா கூட ஆயிடலாம்.
என்னடி திமிரா உனக்கு?
ஐயோ, இதெல்லாம் நான் சொல்லல அத்த. மாமா என்கிட்ட என்ன சொன்னாரோ அது அப்படியே உங்ககிட்ட சொல்றேன். மாமாவுக்கு நீங்க குண்டா இருக்கீங்கன்னு கொஞ்சம் வருத்தம், ஒல்லி ஆவறதா வேணாமான்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க.
தாத்தா, அடுத்த ஞாயிற்றுக்கிழமை என்னன்னு சொல்லுங்க பாப்போம்.
அடுத்த ஞாயிற்றுக்கிழமையை மறக்க முடியுமாடா ராஜா? உன்னுடைய பிறந்த நாள். உன் பிறந்த நாள் அன்னைக்கு நாம எல்லாரும் எழுந்திருச்சு காலையில குளிச்சுட்டு
புது ட்ரெஸ் போட்டுக்கிட்டு கோயிலுக்கு போவோம். தாத்தா தாத்தா, எனக்கு புது ட்ரெஸ் வாங்கி தரீங்களா? புது ட்ரெஸ் வாங்கி தரேன்னு சொல்லுங்க தாத்தா.
பாக்குறேன்ப்பா, பாக்குறேன்.
நல்ல தாத்தா.
அம்மா, அம்மா,
யாரு லதாவா? நிக்கிறியாமா?
ம்,
நிக்கிறப்பான்னு சொல்லக்கூடாது. நீ எனக்கு ஒரு உதவி செய்யணுமே.
என்கிட்ட பணம் இல்ல, பணம் கட்ட மட்டும் கேட்காதீங்க.
நான் என்னைக்குமா உங்ககிட்ட கடன் வாங்கியிருக்கேன்? உன்னை பெத்த கடன் தான் எனக்கு இருக்கு.
வேற என்ன
ஒண்ணும் இல்லம்மா, நான் ஒரு கதை சொல்றேன். நான் சொல்ல சொல்ல அதை எழுதி கொடுக்குறியா?
கதையா?
ஆமாம்மா, நான் சீக்கிரம் முடிச்சிடுறேன். ஏதாவது ஒரு பத்திரிக்கை அனுப்பிச்சா ஒரு முந்நூறு நானூறு பணம் கிடைக்கும். அந்த டேபிள்ல பேப்பர் பேனாலாம் இருக்கு.
ம், சொல்லுங்க.
சரியான நேரத்தில் ரயில் புறப்பட்டது. ஜன்னலோரத்து சீட்டு காலியாக இருந்தும் கணபதி அங்கே சென்று உட்கார விரும்பவில்லை. காரணம், அடிக்கின்ற குளிர்காற்று அவன் வயதுக்கு ஒத்து வராது. கணபதி தனக்குள்ளேயே சிரித்துக் கொண்டான். குழந்தையாக இருக்கும் போது ஊருக்கு செல்லுகின்ற நேரத்திலே அந்த ஜன்னலோர சீட்டுக்குத்தான் எவ்வளவு சண்டை. காலம் மனிதனை மாற்றிவிடும் விந்தையை எண்ணி அவனது கண்கள் கலங்கின. யாருமே இல்லாத தனிமை பயணம் இது எங்கே சென்று முடியும்?
என்ன மாமா
டிஸ்டர்ப் பண்ணாதம்மா, கதை சொல்லிட்டு இருக்கேன்.
கதை சொல்லிட்டு இருக்கீங்களா? யாருக்கு?
நான் சொல்ல சொல்ல லதா எழுதுறாமா?
லதா எழுதுறாளா? இங்க யாரும் இல்லையே மாமா.
இல்ல லதா. ஓ, நான் எழுந்திருச்சு போனா இந்த பார்வை இல்லாதவனுக்கு என்ன தெரிய போகுதுன்னு போயிட்டா போல இருக்கு. கீதா, மனுஷனுக்கு என்னைக்கு அந்தஸ்து போகுதோ அன்னைக்கே அவன் பொசுக்குன்னு போயிடணுமா? வாழ வேண்டிய எத்தனையோ பேர் அற்பாயுசிலேயே போயிடுறாங்க. அந்த பாழா போன சாவு எனக்கு இன்னும் வரலையே.
என்ன மாமா இப்படி எல்லாம் பேசுறீங்க?
இல்லம்மா, நான் உண்மையாதான் சொல்றேன். இந்த குழந்தைகள்லாம் ஒரு பொசிஷனுக்கு கொண்டு வரணுங்கிறதுக்காக நான் எவ்வளவு சிரமப்பட்டிருப்பேன் தெரியுமா?
நான் பட்ட கஷ்டம் என் பிள்ளைகள் படக்கூடாதுங்கிறதுக்காக ராப்பகலா உழைச்சேன். நான் என்னம்மா சொல்வேன்? யார பார்வை இல்லாதவன் என் பொண்ணு ஏமாத்திட்டு போனாலோ அவளாலதான் என் பார்வையே போச்சு. அவளுடைய கல்யாணத்துக்காக என் கண்ணையே தானமா கொடுத்துட்டேன். நான் ரிட்டையர் ஆகிற நேரத்துல எனக்கு கொஞ்சம் கொஞ்சமா பார்வை குறைஞ்சுக்கிட்டே வந்துச்சு. வேலூருக்கு போய் ஆபரேஷன் பண்ணிக்கிட்டா பார்வை சரியா போயிடும்னு டாக்டர் சொன்னார். நான் வேலூருக்கு கிளம்பிக்கிட்டு இருந்தேன்.
என்னங்க, எங்க இவ்வளவு அவசரமா கிளம்பிட்டு இருக்கீங்க?
என்னது, பல நாளா உன்கிட்ட நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், கண் ஆபரேஷனுக்காக வேலூர் போயிட்டு இருக்கேன்.
ஆ, நம்ம லதாவை பொண்ணு பார்த்துட்டு போனவங்க லெட்டர் போட்டிருக்காங்க. லதாவா உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா. மத்த விஷயம் எல்லாம் சரின்னா அடுத்த வாரமே கல்யாணத்தை வச்சுக்கலாம்னு எழுதிருக்காங்க.
அடுத்த வாரமா?
ஆமாங்க, இப்ப இதை விட்டுட்டா இந்த மாதிரி நல்ல சம்மந்தம் மறுபடியும் கிடைக்காது. இப்ப நீங்க கண்ணு ஆபரேஷன் பண்ணிக்க வேண்டாம், அந்த பணத்தை கொடுங்க. முதல்ல கல்யாணத்தை முடிப்போம், அப்புறம் உங்க கண்ணு ஆபரேஷன் பாத்துக்கலாம்.
ஆ, நீ சொல்றது சரிதான். முதல்ல கல்யாணத்தை முடிச்சிரு, என் கண்ணை பத்தி என்ன அப்புறம் பாத்துக்கலாம். என் பொண்ணுகிட்டே இருந்து நான் எந்த விதமான நன்றி கண்ணனையும் எதிர்பார்க்கல. ஆனா ஒரு பார்வை இல்லாதவரை ஏமாத்திரமேங்கிற உணர்ச்சியே அவகிட்ட இல்ல பாத்தியா?
நீங்க கதை சொல்லுங்க மாமா, நான் எழுதுறேன்.
ரொம்ப சந்தோஷம்.